Good morning. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பொங்கல், குணுக்கு, மஷ்ரூம் பிரியாணி பண்ணிடலாம். இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து சிறுபருப்பு வறுத்துட்டு பச்சரிசி ஒரு டம்ளரு, சிறுபருப்பு ஒரு கால் டம்ளரு, ஒரு கடலைப்பருப்பில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுங்க. மூணையும் லைட்டாக சும்மா இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி கருகாமல் வறுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இது இந்த சிறுபருப்பு வறுத்துக்கிட்டு இதில் எல்லாம் போட்டு இளம் வறுவை தான் வறுக்கணும், ரொம்ப சின்ன கூட கரிஞ்சிடக்கூடாது. இது வடைக்கு இந்த குணுக்குக்கு ஊற வச்சிடலாம். அது ஒரு 3 மணி நேரம் உளுந்தை கழுவிட்டு ஊற வச்சுருவோம். அதை சேம் வடை மாதிரி தான் வரும் அதுவும். இப்போ வந்து இந்த அலசி வச்சுருக்க பச்சரிசி ஒரு டம்ளரு, கால் கிளாஸு சிறுபருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, இதை ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். சீக்கிரம் வெந்துடும், நல்லா மைய வேகும், அதனால நான் ஊற வச்சேன். ரொம்ப கறிக்கிடக்கூடாது வறுக்கிறேன்ட்டு, சும்மா லைட்டாக. இது வந்து நெய்யில் போட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இது வந்து வெல்லத்தை வந்து நான் சும்மா சூடு பண்ணிவிட்டு காய்ச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் சும்மா மண்ணு கல் இருக்குன்ட்டு. இப்போ போட்டுக்கலாம் பச்சரிசி, இந்த இது சிறுபருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. விட்டுட்டு லைட்டாக கொஞ்சோண்டு இந்த கொஞ்சோண்டு ஒரு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுங்க, தூள் உப்பு. ஏன்னா அந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்காண்டி அந்த உப்பு போடுறோம். இப்போ 3 விசில் வச்சுருவோம். 3 விசில் வெந்துடும் அது நல்லா. இப்போ இந்த இதுக்கு குணுக்குக்கு தேவையான சேம் வந்து உளுந்து வடை மாடல் தான் இது. ஆனால் குணுக்கு மாதிரி இப்படி பிச்சு பிச்சு போடுறது, இது கிள்ளி கிள்ளி போடுறது. இப்போ உளுந்து வந்து உடம்புக்கு வந்து அவ்வளவு நல்லது. இந்த லேடிஸ்க்கு வந்து இந்த இடுப்பு பலப்படுறதுக்கெல்லாம் இப்போ அது தின்னா அவ்வளவு நல்லது. பெருங்காயம் போட்டுங்க.
எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கையில இதை களியாக கிண்டி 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 கொடுப்பாங்க ஓயாமல். நல்லெண்ணெய், முட்டை எல்லாம் கொடுப்பாங்க. இது அதில் வந்து இதை வந்து களி கிண்டி சாயந்தரமும் காலையிலையும் கொடுப்பாங்க. இதில் வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தூளை அரிஞ்சது எல்லாம் போட்டுங்க. இது வந்து மிளகும் சீரகமும் அது கொஞ்சம் போட்டுங்க. நாங்கள் பச்சையாகவே ஊற வச்சு அரைச்சி அந்த பவுட்ரெல்லாம் அடிக்க மாட்டோம். இது வந்து இஞ்சி பூண்டு அதை பச்சரிசி மாவு கொஞ்சம் மொறுமொறுப்புக்காண்டி போட்டுக்கிறோம். அதை ஊற வச்சு அது வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் அரைக்கையில் அதில் கொஞ்சோண்டு எடுத்து கரைச்சிட்டு சுடு தண்ணி காய வச்சு காய்ச்சி பால் ஊற்றி குடிப்போம். அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா அடிச்சு இங்கே தூக்கி நல்லா இதுன்னா நல்லா உப்பும். உளுந்தெல்லாம் அவ்வளவு சேர்ப்போம் நாங்கள். இப்போ இது வந்து மஷ்ரூம் பிரியாணிக்கு இது வந்து டீ தூள் போட்டு அந்த இதெல்லாம் வளர்ப்பானுவ. அதனால அந்த டீ தூள் வந்து அதில் ஒட்டி ஒட்டி இருக்கும். அதனால் நல்லா அலசிடுங்க, 2-3 அலசு. அதில் அன்றைக்கான ஒட்டி இருக்கும், அலசி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அலசிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த வடைக்கு பிசைஞ்சு வச்சாச்சு குணுக்குக்கு. இது ஒரு பக்கெட் இருக்கட்டும். இது வந்து எண்ணெய் வந்து இந்த இதுக்கு குணுக்குக்கு வேண்டியதை வச்சுக்கலாம். இது வந்து மஷ்ரூம் பிரியாணிக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி 2 போட்டுங்க. சும்மா ஒரே இதாக போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த எண்ணெய் காய வச்சுருக்கேன்ல, நான் எங்கள் அம்மாலாம் வயலுக்கு போகையில் சொல்லிட்டு போவோம், ஏதாச்சும் அண்ணான வேலை பண்ணிடாத பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு போவோம். நான் இப்போ எப்படா போகணும் அப்படியே இருந்துட்டு ஏதாச்சும் பலகாரம் பண்ணுறேன்ட்டு எண்ணெய் அவசர அவசரமாக எடுக்கிறேன்ட்டு ஒரு நாள் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த சணல் சாக்கை எடுத்து அது மேலே போட்டு மூடி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள ஒரு கோயில் இருக்குது காளிங்கோயில், அதில் ஊதுபத்தி கொளுத்தி வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். எல்லோரும் அன்றைக்கி உள்ளவங்களாம் சொன்னா, இதை நல்லா அந்த பச்சரிசி இதை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல இந்த அரிசியை, இதெல்லாம் போட்டு 3 பருப்பும் அதை நல்லா கடைஞ்சிக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். இப்போ இந்த இதுக்கு கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை அதில் ஊற்றிக்கணும். இதெல்லாம் முன்னாடியே நான் கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் அர்ஜென்ட்டுக்கு நம்ம பண்ண முடியாதுல்ல, அதனால் முன்னாடியே எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் எல்லோரும் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கடைஞ்சிடணும். வெண்ணெய் மாதிரி கடைஞ்சி விட்றணும் அந்த இதில் கரண்டியை போட்டு நல்லா. இதில் வந்து ஒரு பீஸு வந்து சாமிக்கு படைக்கிறனால பச்சை கற்பூரம் எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சின்ன பிஞ்சு அதை போட்டு நல்லா கிண்டணும்.
இப்போ ஏலக்காய் போட்டுக்கணும், முந்திரி திராட்சை போட்டுக்கணும். இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருவேன், ஏன்னா ஒரு டைம் இல்லை. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நான் வந்து இந்த முந்திரி திராட்சை வறுத்த நெய் இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். நல்லா கடைஞ்சி விட்டுட்டு இப்போ அப்புறம் எல்லாரும் அன்றைக்கி உள்ளவெல்லாம் பாப்பா என்னமோ கோளாறு பண்ணிட்டு அதான் சாமி கும்பிட்டுக்கிட்டு கிடக்குறா அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தோடனே பார்த்தா எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டுப்பா என்ன நடக்குதுன்னு பார்த்தா எங்கள் அம்மா விளக்கமாறு பிய்ய பிய்ய அடிச்சு விட்ரும். நல்லா சொல்லு, கேப்பியா கேப்பியானே, கேட்பேன் கேட்பேன்மா, ஆனால் அடங்க மாட்டேன். இது முந்திரி திராட்சையை போட்டு நல்லா கிண்டிக்கணும். அதெல்லாம் நல்லா சாப்பிட்ற வயசில் நம்மளுக்கு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அது முறைப்படியே செய்ய தெரியாது, என்னாச்சும் பண்ணி விட்டுறது. அவங்களுக்கு டைம் இருக்காது அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறதுக்கு. இப்போ இதுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு பாதி எண்ணெய் ஊற்றுற அளவுக்கு பாதி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். மஷ்ரூம் பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்குவோம். இதை அலசிட்டு ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக வச்சுக்கலாம். முழுசாக போடாமல் நாலாக கட் பண்ணால் சின்னமாக இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணலாம். இது பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாசிப்பூ, கசகசா எல்லாம் போட்டுக்கிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிங்க. எண்ணெய்க்கும் எண்ணெய் பாதி நெய் பாதி. இப்போ இதெல்லாம் பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுங்க. இது நல்லா பொரியட்டும். இது வந்து பிரிஞ்சி இலை. அப்போல்லாம் பிரியாணின்னா என்னன்னே எனக்கெல்லாம் தெரியாது. எனக்கு எல்லாம் சும்மா பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா யாராச்சும் போகிறவங்க என்ன ஐஸ் பிரியாணியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அப்படின்னா என்னென்னு எனக்கு தெரியாது. இதை தான் அப்படி சொல்கிறா அவருக்குன்ட்டு இருப்பேன். இங்கே வந்த பிறகு தான் எனக்கே தெரியும்னு வச்சுங்க, பிரியாணினா இப்படி தான் இருக்கும் முருகன்னு. இது நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் ரொம்ப போட ரொம்ப காரமாக இருக்கும், அனத்தம். அதனால் ரெண்டே ரெண்டு அதோட ஃப்ளேவருக்காண்டி போடுவோம். இது வந்து 7 மணிக்குள்ளே நான் எல்லாம் செஞ்சாகணும். அதனால் ரொம்ப எல்லாம் வதங்க விட்டால் நல்லா தான் இருக்கும். நான் ரொம்ப வதங்க விடலை, டைம் இல்லை. நீங்கள் நல்லா வேணால் இதை பொன்னிறமாக வதக்கிக்கங்க நல்லா. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிங்க. இப்போ நான் இங்கே வந்து எல்லாம் கற்றுக்கிட்டேன், எல்லாமே நான் செய்வேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுங்க.
இப்படி தான் நம்மளா ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு எல்லாத்துலேயுமே ப்ரில்லியன்ட் ஆயிடணும். தயிர் ஊற்றிங்க. இது பிரியாணி மசாலா. இது கடையில் வாங்கினது தான், செய்யலை. போட்டு நல்லா வதக்கிக்கணும். புதினாவை போட்டு நல்லா கிண்டிக்கணும். நம்மளால் ரொம்ப நேர்மையாக இருக்க முடியாது. ஓரளவு மனசாட்சிப்படி நம்ம இருந்தோம்னா எல்லாமே ஸ்மூத்தாக போகும். இது வந்து பிரியாணி அரிசியை வந்து அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மஷ்ரூமை எடுத்து ரெண்டாக வகுந்து வச்சுருக்கேன் நான். அதெல்லாம் போட்டு வதக்கிங்க. இது ரொம்ப வதக்கக்கூடாது. இது கடைசியில் போட்டு லைட்டாக வதக்கணுன்னேயுமே அரிசியை போட்டு வதக்க வேண்டியதான். அரிசியை வதக்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒன்றோட ஒன்று தண்டாமல். அதில் வந்து அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் அந்த நெய் டேஸ்ட்டு, இந்த மசாலா டேஸ்ட்டு நல்லா இறங்கும். அதனால் அதை போட்டு வதக்கிக்கங்க. நான்லாம் என் பசங்களுக்கு சொல்லி சொல்லி இது பண்ணுறது, நேர்மையாக இருக்கணும், முடிஞ்ச வரையும் நம்மளால் யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லி வளர்ப்பேன் நான். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எனக்கு என் பசங்களால் அவ்வளோ ஒரு நிம்மதி எனக்கு. என்ன ஓரளவு நான் சொல்கிறதெல்லாம் கேட்குங்க, கரெக்டாக ஓரளவு இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு எல்லாரையும் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஓரளவு இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா டெவலப் ஆயிடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நான் குக்கரில் வச்சிட்றேன். இது வந்து டைம் ஆகும். இதில் நான் வேறு மாதிரி வேறு பண்ணுவேன், வடித்து எடுத்து தான் அதில் கலருவேன் நான். இப்போ இது இல்லை, அது இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இது அப்படியே எடுத்து குக்கரில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் தான் நிறுத்திட வேண்டியதான். எனக்கெல்லாம் அப்பயே பிரியாணி செய்ய தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் வீட்டில் நிற்கிற கோழிக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் ஒன்று ஒன்று அடித்து நானே பண்ணிடுவேன். அதெல்லாம் அப்படின்னா என்னென்னு தெரியாது எனக்கு.
அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு சுவையான பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி ரெடி. லஞ்சுக்கு பிரியாணியும் ரைட்டா வடை மூணையும் கொடுத்து விட்றலாம். பொங்கல், சக்கரை பொங்கல், குணுக்கு, சாமி கும்பிட்றலாம், சாமிக்கு படைச்சிடலாம். எல்லாமே ஒரு ஒரு நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை ஒன்று தான். எனக்கெல்லாம் வந்து யாரை நம்புகிறேனோ நம்பலை, எனக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது எப்படியும் நம்மளை எந்த வகையிலையும் நம்மளை விட்டுறாது. சூரிய தேவரே. மஷ்ரூம் பிரியாணி, ரைட்டா, சக்கரை பொங்கல், குணுக்கு. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை.